கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை இல்லையே. வணக்கம் நேயர்களே. உக்ரஸ்தம்பம் அப்படின்னா என்ன பார்க்க போகிறோம். திருமால் ராமனா கிருஷ்ணனா ராமகிருஷ்ணரா இப்படி பல பரசுராமரா பல அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அதில் குறிப்பாக சொல்கிறதுன்னா நரசிம்ம அவதாரம் குறிப்பாக சொல்கிறப்படுது. என்னன்னா மனித உடம்பு, சிங்க தலை, வித்தியாசமாக. மேலும் இந்த ராமர் கிருஷ்ணர் இப்படியெல்லாம் அந்த கருவிலேருந்து வந்தவங்க. இந்த நரசிம்ம அவதாரங்கிறது அப்படி நேரடியாக வந்த ஒரு கருவில் கிடையாது. எந்த தாய் வயிற்றிலிருந்தும் பிறக்கலை, நேரடியாக வந்திருக்கிறாரு. எதுக்கு வந்தார் அப்படின்னா, ஒரு வீட்டில் தந்தைக்கும் மகனுக்கும் தகராறு. மகன் திருமால் தான் தெய்வம் அப்படின்னு சொல்லுறான். இரண்யன் தந்தை நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தான் வணங்கணும்னு சொல்கிறாரு. மக்களையும் வணங்க சொல்கிறாரு. இரண்யாய நமக அப்படி தான் சொல்லணும். எல்லாம் பள்ளிக்கூடத்துலேயும் வாத்தியார் அப்படி தான் சொல்லி கொடுக்குறாரு. நான் தான் கடவுள் அப்படின்னு இரண்யாய நமக அப்படி. ஆனால் இந்த பிரகலாதன் அதை சொல்ல மாட்டான். நாராயண நமக அப்படி சொல்லுவான். பள்ளிக்கூடத்துலேயும் அவன் குரு ஒன்று சொல்லி கொடுத்தா இவன் மாற்றி தான் சொல்லுவான். பிள்ளைகளுக்கும் இப்படி தான் நாராயணன் தான் கடவுள் அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்படி இருக்கையில் இரண்யனுக்கு தந்தைக்கு பயங்கர கோபம் வந்து கொல்லுறதுக்கு பல முயற்சிகள்லாம் செய்தார். ஆனால் எல்லாம் தோல்வியில் தான் வந்துச்சு. அப்போது ஒரு நாள் கோபத்தில் நீ சொல்கிற திருமால் எங்கே இருக்கான் அப்படின்னு கத்துனார். அவர் தூணுலேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த நேரத்தில் திருமால் இது தேவர்கள்லாம் பிரகலாதன் பாவம் அவனையே நம்பிக்கிட்டு இருக்கான், அவனை கொல்ல போகிறான் தந்தை, அதனால நீங்கள் போய் காப்பாற்றுன்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க திருமாலை. அதனால அவர் அவதாரம் எடுத்து வந்து எங்கே இருக்குன்னே தெரியல அவருக்கு. இந்த இடத்த காமிப்பானா, நம்ம பக்தன் வந்து எந்த இடத்துல காமிக்கிறானோ அந்த இடத்துல வரணும். அப்போது இந்த இடத்துல காமிப்பானா, இந்த இடத்துல காமிப்பானா, எந்த இடத்துல காமிப்பான், அந்த இடத்துல கரெக்டாக போய் ஆக்ட் கொடுக்கணுமே அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக இருந்தாராம். உக்கிரமாக இருந்திருக்கிறார். அப்போது ஒரு தூணை இந்த தூணில் உடனே அதே உக்கிரமாக அந்த தூணில் இருந்து காட்சி கொடுத்துருக்காரு. அந்த இரணியனை கொட்டல்ல உருவி மாலையாக போட்டார். அதுதான் அந்த தூணு பலம் வாய்ந்தது. உக்கு அப்படின்னா எக்கு, பலம் வாய்ந்தது, இரும்பு போல் பலம் வாய்ந்த அந்த தூணா. அது எங்கே இருக்குன்னா ஆந்திராவில் அகோபிலம்ங்கிற இடத்துல அந்த இது உக்ரஸ்தம்பம் இருக்கான். அது பிளவுபட்ட மலை தான், மலை தான் பிளவுபட்டு இருக்குதான். அந்த தூணை அந்த வெளியே வந்ததில் உடைச்சிட்டு வெளியே வரும் பொழுது 172 ஓசைகள் வந்துச்சான். அந்த ஓசை ஒலிக்கு அப்புறம்தான் சங்கீதமே பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சாமி புறப்படுறதுக்கு முன்னாடி சங்கீதத்தை போடுறாங்க. கொட்டு மேளத்தோடு தானே சாமி வெளியே வருது. ஆக சாமி புறப்பாடு ஆயிடுச்சுன்னா கொட்டு மேளதாளம் எல்லாம் வரும். இப்போ எல்லா அவதாரத்துலேயும் டென்ஷனான அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம் தான். அதே போல் முந்தி நம்ம பார்த்துருக்கோம், அவர் எப்படி வேகையாக வந்து உடனடியாக உதவி இருக்கார். தாயின் கருவிலேருந்து வந்தால் கூட லேட் ஆகுங்கிறதுனால நேரடியாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். இது அந்த கோயிலிருந்து அது என்ன கோயில்னா ஜுவாலா நரசிம்மர். அந்த கோயிலில் இருந்து 4 கிலோமீட்டருக்கு மேலே செங்குத்து பாதையாக இருக்குமா. அந்த இடத்துக்கு போனால் அந்த தூணை பார்க்கலாமா. ரொம்ப ரிஸ்கானதான். ஆனால் பிறவி பையனை அதை பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உக்ரஸ்தம்பம் போவோமா? நன்றி நேயர்களே.